ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரா நடி போற்றி திருநாவலூர் வன் தொண்டரே பதம் போற்றி

पडु वारेडत् क्रीड

Yeah, <laughs> am <laughs> பதே மகாதேவியானை அந்த நத்தம் சிந்தையானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொலியே தேவர்களும் கோனை மற்றே கரியானை நான் முகனே கடலை காற்றே கனே கடலை குளவரை கலந்து நின்ற பெரிய பெரும்பற்ற புனையோரானை பேசாத நாள் பிறவ சிவபெருமானை பேசாத நாள் எந்த நாள் பிறவா நாள் இப்ப பிறவாத நாள் அப்படின்னு சொன்னால் அதற்கு மறுமொழி இறந்த நாள்னு அர்த்தம் இன்னைக்கு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற ஒரு பெரிய புண்ணிய திருநாள் இந்த நல்ல நாள் சிறந்த பொன்னால் சிவபெருமானை எல்லாரும் வழிபட முடியாது எல்லாரும் சிவாலயத்திற்கு போக முடியாது எல்லாரும் சிவபெருமானுடைய தொண்டுக்கு உதவி செய்யவே முடியாது அதற்குன்னு ஒரு தனி ஜென்மம் தனி பிறவி எடுத்தாதான் சிவாலயத்திற்குள்ள நம்முடைய கால் மண் மிதிப்படும் இல்லை முடியாது இவ்வளோ பெரிய ஆலயம் இந்த நம்முடைய பிறந்த மண்ணை முதல்ல எல்லாரும் மதிக்கணும் சுசீந்திரம் அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி சிறப்பு உண்டு மூவரிலும் முதலானான்கான் அப்படின்னு தேவாரங்களில் நிறைய இடங்களில் வரும் தானுவே சிவனே கற்பக தூணே என்றெல்லாம் வரும் அப்பேற்பட்ட அயனும் மாலும் காண முடியாத அலப்பெரும் ஜோதி தானும் தானு அப்படின்னு சொன்னால் யாராலும் பிடிக்க முடியாதுன்னு அர்த்தம் யாராலும் அவனை எட்ட முடியாது தானு அப்படின்னு பேரு தனத நர்த்தோழா சங்கரா சுலபாணியே பாணியே தானுவே கனகன்தூணேயே கற்பக கொழுந்தே கண்கள்டையதோர் கரும்பே அனகனே குமர விநாயக சனக அம்பலத்து அமரர் சேகரனே உணகடல் இணையன் தொண்டனே இனிதாய் தொண்டனே நுகருமா நுகரே திருவண்ணாமலையில் நேற்று முன்திருந்தா அடிமுடி காணாது அண்ணாமலையாக நின்றார் பெருமான் அதை ஞானசம்பந்தர் மிக அழகாக சொல்லுவார் உண்ணாமுலை முளை உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மழலை முழவத அண்ணாமலை கொழுவா வினை வருப வண்ண மருமே அண்ணாமலை கொழுவ வினை வருப வண்ண மருமே வெம்புந்திய கதிரும் ஒளி விலகும் வெளி சார அம்புந்தி முயலை அடிபே நூதல் தவமே ஞான சம்பந்தன தமிழ் அடிபே நூதல் தவமே ஏ திருவண்ணாமலையை பாடிய ஞான சம்பந்தர் இந்த பதிகம் பாடப்பட்ட இடம் எங்க தெரியுமா திருவண்ணாமலை கிடையாது திருக்கோவிலூர்னு பக்கத்தில் இருக்கிற அரைகண்ட நல்லூர்னு ஒரு ஊர் அந்த ஊரில் இருந்து ஞானசம்மந்தர் பாடினாரா மலையை பார்த்து பாடினார் ஞானசம்மந்தர் கோவிலில் உள்ள வந்து அண்ணாமலையாரை பார்த்து நின்று பாடிய பதிகம் ஒரே பதிகம்தான் ராகத்தில் அமைஞ்ச பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் என்கிற ஒரு பதிகம் நான் அதை ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் தலத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாயின் கார்த்திகை விழாவ மிக அற்புதமாக சொன்னவர் ஞானசம்பந்தம் எங்கள் மயிலாப்பூரில் தலத்தேந்து இளமுளையார் தையலார் கொண்ட Like me. நா மயிலாப்பூர்ல எலும்பும் சாம்பரமாக ஆக இருந்த பூம்பாவையினுடைய பானையை நோக்கி ஞானசமندر பாறறார் மட்டேட புன்னயம் காணல் மட மயிலை கட்டிட